சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளையும் கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு, அடியார் பெருமக்களையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்திலிருந்து 39வது திருப்பதிகம் திருப்புலம்பல். இதில் இரண்டாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். சடையானே தழலாடி தயங்கு மூகிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெல்லை விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியே நான் உடையானே உனையல்லாது ஒரு துணை மற்றறியேனே. உடையானே உனையல்லாது ஒரு துணை மற்றறியேனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் சுவாமி புலம்புறார். சிவானந்த முதிர்வு கரைந்துருகும் பேரன்பும் இந்த திருவடிக்கே இடையீடு இன்றி ஒரு தன்மயத்து ஆதலால் திருவடியே பற்றி இறங்கி அழுதல். இந்த திருவடிதான் எனக்கு வேணும் அப்படின்னு அதை பிடிச்சுக்கிட்டு அப்படி அழுகுறார் சுவாமி. புலம்புதல், புலம்பிக்கிட்டே இருக்கிறது, எப்பவும் சதா அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு அவருடைய அருளுக்காக ஏங்குவது, அழுவது, அதுதான் இந்த பதிகம். சடையானே, சுவாமிக்கு சடையப்பர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அப்படி சடா பாரத்தை உடையவனே அப்படின்னு சொல்றார் சுவாமி. தழலாடி, பெருமான் கையில தீயேந்தி அனலேந்தி ஆடும் எங்கள் அப்பன் இருப்பது ஆலங்காடே அப்படின்னு சொல்லி காரைக்கால் அம்மையார் அருள்வார்கள். அந்த மாதிரி பெருமான் கையில நெருப்பை வச்சிருப்பார், அதை வச்சுக்கிட்டே ஆடுவார். தயங்கு மூ இலை சூழ படையானேங்கிறாரு. தயங்குனா விளங்குகின்ற முத்திரை சூலத்தை கையில் உடைய சிவபெருமானே அப்படிங்கிறாரு. பரஞ்சோதி அப்படிங்கிறாரு. பரஞ்சோதினா உங்களுக்கெல்லாம் தெரியும்.
பரம்னா உயர்ந்த ஜோதியாக பெருமான் இருக்கிறார், பரஞ்சோதி. பசுபதி, பசுபதீஸ்வரர். மழ வெள்ளை விடையானே. மழ வெள்ளைனா, மழ அப்படின்னா இளமையான வெள்ளை, விடையானே. பெருமான் வந்து அந்த இளமை பொருந்திய வெண்மையான இடபத்தை உடையவன். அப்படி பெருமான் வந்து இங்கே சொல்றார். விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அப்படிங்கிறார். நல்ல எங்க பார்த்தாலும் விரிந்த சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே அப்படிங்கிறாரு. அடியேன் நான், அடியேனாகிய உனது அடிமையாகிய உனது அடியேனாகிய நான் உன்னை அன்றி வேறு உற்ற துணையை அறிந்திடுவேன் அல்லேன் அப்படிங்கிறாரு. உடையானே அடியேன் நான் உடையானே உனை அல்லாது உறுதுணை மற்று அறியேனே. உன்னுடைய திருவடிகளை தவிர எனக்கு உற்ற துணையாக நான் வேற எதையுமே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் உன்னுடைய திருவடியே. சுவாமி சொல்லுவாங்க, மற்றுப்பற்று எனக்கு இன்றி நின் திரு பாதமே மனம் பாவித்தேன்பார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்து உடையேன் திருநாவுக்கரசு சுவாமிகள். இப்படி எல்லாருமே சிவபெருமானை உனையல்லாது எனக்கு யார் துணை அப்படின்னு சொல்லி பாடுவார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இப்படி நாயன்மார்கள் எல்லாம் சிவபெருமானாருடைய அந்த திருவடியைத்தான் பெரிதும் விரும்பினார்கள். சிறு தெய்வ வழிபாடோ மற்ற வேற சிந்தனைகளோ இல்லாமல் வாழ்ந்தார்கள். அதைத்தான் இங்க மாணிக்க வாசக பெருமானாரும் சிவபெருமானாரிடத்துல அன்பு செய்தார். அவருடைய திருவடியே தவிர வேற எதையுமே நான் நினைக்கல சாமி அப்படின்னாரு. அதே ஒரு இடத்துல கண்ணு தெரியாம போனப்ப சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார் ஒரு பாடல், அருமையான பாடல், ஒற்றியூர் பதிகம். தடுக்கி வீழினும் உன் திருப்பெயர் அல்லாது மற்ற நான் அறியேன் மொழிமாற்றம் அப்படிம்பாரு. சுவாமி, நான் தடுக்கி விழுந்தாலும் கூட உன்னுடைய பேரைத்தானே சாமி சொல்றேன், எனக்கு வேற எதுவுமே தெரியாதே, உன்னுடைய பேரு தானே தெரியும், உன்னுடைய திருவடி தானே எனக்கு ஒரு துணையாக இருக்கு. அப்படிப்பட்ட நீ என்னை வந்து இப்படி கண்ணு தெரியாம என்னுடைய பார்வையை மறைத்து விட்டாய் அப்படின்னு வருத்தப்படுவார். அந்த மாதிரி நாம் சிவபெருமானாரிடத்துல அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டுவதை விட, பெருமானே உன்னை தவிர எனக்கு வேறு யார் இருக்காங்க, உன்னுடைய திருவடிகள் தான் எனக்கு உற்ற துணையாக நீன் வர வேண்டும் அப்படின்னு நாமும் சிவபெருமானாரிடத்துல விண்ணப்பம் செய்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படின்னு அந்த சிந்தனையில பெருமான ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நினைச்சு அவருடைய நாமத்தை சிவாய நம திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி நாமும் நாளும் நலம் பல பெற்று நலம்போடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா, திருச்சிற்றம்பலம்.